ரெண்டாவது பிசாசு யூஸ் பண்ற ஆயுதம் என்னன்னு சொன்னா மன சோர்வு. தெரியுதா எல்லாருக்கும்? படிங்க பார்க்கலாம். மனசோர்வு, தளர்ச்சி இல்லையா? பிசாசு அடுத்ததாக மனுஷனை வீழ்த்துறதுக்காக எடுத்ததான ஆயுதம் என்னன்னு சொன்னா மனசோர்வு, டிஸ்கரேஜ்மெண்ட் அண்ட் வியர்னஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பிசாசு மனசோர்வுகளை கொடுத்து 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 நம்மளை விசுவாசத்துல இருந்து என்ன செய்வான்? அழிச்சிருவான், வழி விலக பண்ணிடுவான். ஆகவே பிசாசோட பயங்கரமான ரெண்டாவது ஆயுதம் என்னன்னா மனசோர்வு. பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலர்லாம் அப்படியே மூஞ்சி எப்பவுமே அப்படியே தொங்கி போயே இருப்பாங்க. ஐயோ ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கதை அப்படின்ற மனசோர்வு பிள்ளைகளுக்கே வந்துடும், குழந்தைகளுக்கே வந்துடும் இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மனசோர்வு தளர்ச்சி இருக்கக்கூடாது. இந்த மனசோர்வு தளர்ச்சி எல்லாரையும் பாதிக்கும். வேதாகமத்துல பாத்தீங்கன்னா எலியா பெரிய தீர்க்கதரிசி, எலியா தீர்க்கதரிசியே மனசோர்வு தாக்குச்சு. மோசே ஆண்டவரோட நெருங்கி இருந்தார், நாற்பது நாள் ஆண்டவரே பார்த்தார். இப்படிப்பட்ட மோசேவையே மனசோர்வு தளர்ச்சி தாக்குச்சு இல்ல? யோபு உத்தமன், நீதிமான், சன்மர்க்கன், இப்படி பயங்கர சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட சர்டிபிகேட் வாங்கி வச்சிருந்தவரையே பிசாசு வந்து சோதித்தான். சோதித்த போது பயங்கரமா இருந்த ஆளு. ஆனா யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தாருன்னு சொல்றாரு. ஆனா யோபு மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது, நான் பிறந்த நாளை அழித்து விடும் என்றார். என்ன சொல்றாரு? பிறந்த நாள் சபிக்கப்பட்டது அப்படின்றார். அப்ப பாருங்க, அவரும் depression ல போயிட்டார் இல்ல? அருமையானவர்களே, இந்த depression எல்லாருடைய வாழ்க்கையில வரும். ஆனா நம்ம depression ல இருக்கக்கூடாது. ஏன்? இந்த உலகத்துக்கு வந்த இயேசு கிறிஸ்துவே கெத்செமனே தோட்டத்துல போய் அவர் ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்றாரு? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால். ஆத்துமா மரண துக்கத்தால் வருத்தப்படுகிறது இல்ல? எனக்கு அருமையானவர்களே, பிரியமானவர்களே, இந்த மனசோர்வு எல்லாரையும் தாக்கும். இந்த மனசோர்வுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன செய்வோம்? பல காரியத்தை இழந்து போயிடுவோம். இந்த மனசோர்வுல இருந்து வெளியில வர நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கணும், கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கணும், கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சுக்கணும், கர்த்தருடைய ஆராதனையை என்ன ஆராதனைக்கு வரணும், ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனைக்கு வரணும். சோதனை வளர்ச்சி வரும்போது, சோதனை கஷ்டங்கள் வரும்போது கர்த்தரை பிடித்துக் கொள்ளணும். இதை குறித்து நான் தெளிவா பேசியிருக்கிறேன். ஆகவே இந்த மனசோர்வு நமக்குள்ள இருந்து என்ன செய்யணும்? ஆமா, உடைச்சு தூக்கி எறிவீங்கன்னு சொன்னா எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய வாக்கு தத்தங்களை கர்த்தர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். மன